Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நான் ரெண்டு ஒட்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஊறுகாய் போட போகிறேன். இந்த ஒட்டு மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒட்டு மாங்காயை இந்த சைஸுக்கு அரிஞ்சு நாலு மணி நேரம் வெயிலில் காய வைக்கணும். இந்த சைஸில் அரிஞ்சு போட்டு நாலு மணி நேரம் வெயிலில் காயணும். அப்போ தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். மொத்த ஒத்தையாக நல்லா பிரித்து போட்டு காயணும். மாங்காய் ஊறுகாய் போட இது போல் அரிஞ்சு வச்சு நாலு மணி நேரம் வெயிலில் காய வச்சு எடுத்தாந்து வச்சுட்டேன். இப்போ ஊறுகாய் தாளிக்கணும். தாளிக்க வேண்டிய தேவையான பொருட்கள்: ஐம்பது கிராம் காஞ்ச மிளகா அப்பயே காய வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வறுக்க தேவையில்லை, அப்படியே அரைச்சிக்கலாம். தாளிக்க ரெண்டு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் பெருங்காயம், வறுக்க ஒரு ஸ்பூன் வெந்தயம், மூணு ஸ்பூன் கடுகு. இதை ரெண்டையும் வறுத்து பொடி பண்ணிக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாங்காய் ஊறுகாய் தாளிக்க ஒரு ஸ்பூன் வெந்தயம் வறுத்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் செவுக்க வறுக்கணும், வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். ரொம்பவும் தீயை விட்டுறக்கூடாது. லேசாக கலர் மாறினா போதும். வெந்தயம் வறுத்தது போதும். வெந்தயம் செவந்துடுது, அது தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் கடுகு, அதையும் வறுத்துக்கலாம். மாங்காய் ஊறுகாய்க்கு கடுகு வறுத்து போட்டால் ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு லேசாக பொரிய ஆரம்பிச்சுடுது, போதும், இதை கொட்டிக்கலாம். இப்போ தாளிக்க எண்ணெய் போட்டுக்கலாம். நூறு மில்லி எண்ணெய் போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் காய்ச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பவுட்ரை அரைச்சிக்கின்னு வந்துடலாம். கடுகும் வெந்தயமும் வருத்தம் இல்லையா, அதை ஆற வச்சு தான் அரைக்கணும். நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் ஆறட்டும். மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம் வெந்தயமும் கடுகும்.
மசிஞ்சிடுது. இந்த பவுடரை தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் மிளகா வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். ரெண்டு ஈடாக போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். இதன் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம், சீக்கிரமாக மையும். மஞ்சள் போதும். அதையும் தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து மாங்காயில் கொட்டி கிளறணும். இப்போ வாணலில் எண்ணெய் காயுது. வாணலில் எண்ணெய் காஞ்சிடுது. ஒரு ஸ்பூன் கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரியுது. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சது போதும். எண்ணெய் ஆறணும். ஆறின பிறகு தான் கலக்கணும். இப்போ அரைச்ச பொடியை மாங்காயில் கொட்டி கலக்கணும். மஞ்சள் தூள், வெந்தயத்தூள், கடுகுத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லா பொடியும் சேர்த்து கலக்கணும். நம்ம மாங்காயை வெயிலில் காய வச்சதால் அதிக அளவில் போட்டால் கூட ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இப்போ இந்த மிளகாத்தூள் பத்தலைன்னா கூட தனி மிளகாத்தூள் கூட சேர்த்து போட்டுக்கலாம், சேர்ந்தாப்புல இருக்கும். மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட நமக்கு சாப்பிட சாந்து நிறைய கிடைக்கும். இப்போ மாங்காயை நல்லா பெசரியாச்சு.
மிளகாத்தூள் உப்பெல்லாம் அதிகமாக இருந்தால் தான் மாங்காய் புளிப்புக்கு ஏற்றதாக இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எண்ணெய் தாளிச்சோம் இல்லையா, கடுகு போட்டு அதை ஆற வச்சு தான் இதில் ஊற்றணும். நூற்றம்பது மில்லி எண்ணெய் போட்டு கடுகு போட்டு தாளித்து ஆறிடுது. ஆற வச்ச பிறகு தான் ஊற்றுறேன். கலந்துக்கலாம். இப்போது ஊற ஊற மேலே வரும் எண்ணெய். அப்படி எண்ணெய் பத்தலைன்னா நாளைக்கு கூட எண்ணெயை காய வச்சு ஆற வச்சு போட்டுக்கலாம். மாங்காய் ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் மிதக்கணும், அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். இந்த மிளகாயை வறுத்து கூட போடலாம், எண்ணெயில் போட்டு வறுத்து கூட அரைச்சி போட்டிருக்கலாம். கலர் கொஞ்சம் மா மாறும். பச்சையாகவும் வெயிலில் காய வச்சு இப்போ அரைச்ச மாதிரியும் அரைச்சி போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டு வகையும் செய்யலாம். இப்போ உப்பு காரம் போதுமான்னு பார்ப்போம். உப்பும் காரமும் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். இப்போ உப்பு காரம் போதுமான்னு பார்த்துக்குவோம். உப்பு காரம் சரியாக இருக்குது. இது ஊற ஊற எண்ணெய் மேலே வரும். வந்ததுன்னா எண்ணெய் ஊற்ற தேவையில்ல. அப்படி வரலன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காய்ச்சி ஆற வச்சு ஊற்றிக்கலாம். மாங்காய் கிடைக்கிற சீசனில் இது போல் நிறைய வாங்கி கூட ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வருஷத்துக்கும் கெடாமல் இருக்கும். மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுது. தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். பழையதுக்கு சூப்பராக இருக்கும். இதுபோல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ள ஊறுகாய் போட்டு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.